Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையிலே நம்மளுடைய vlog தான் பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்கள். அதாவது இங்கே வந்து பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. அதனால் காலையிலே நான் எந்திரிச்சேன். ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சி சரி கொஞ்சம் நம்ம சமையல் வேலையை பார்த்துடலாம் அப்படின்ட்டு அந்த வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. காலையிலே சாதத்துக்கு வந்து அடுப்பில் வந்து வச்சுட்டேன், அதான் இருக்குது. அடுத்து வந்து இதில் சவச்சக்காய் இருக்குது. மறுபடியும் மிளகா அதெல்லாம் போட்டு ஒரு பருப்பு போட்டு ஒரு குழம்பு வச்சிடணும் அப்படின்ட்டு இருக்கேன். மறுபடியும் கோவக்காய் இருக்குது, அதனால் அந்த கோவக்காயும் கொஞ்சம் போட்டு நம்ம கூட்டு வச்சிடலாம், கோவக்காய் கூட்டு அப்படின்ட்டு நினச்சிருக்கேன். அதுக்கு பிறகு நேற்று வச்ச ரசம் கொஞ்சம் இருக்குது. அந்த ரசம் இருக்கிறதுனால கோவக்காய் கூட்டு அந்த சவச்சக்காய் பருப்பு போட்டு நம்ம வச்சுட்டோன்னா அதான் இருக்கும். மறுபடியும் இதில் கருவேப்பிலை தான் இருக்குது. அவ்வளோதான். நான் வந்து நம்மளுடைய வேலையை பார்க்கலாம். காலையில் டிஃபனுக்கு வந்து தோசை வந்து சுட்டு கொடுத்தேன். அடுத்து வந்து கோவக்காய் கூட்டு வைக்கணும்னு சொன்னேன்ல, அதனால் கோவக்காய் கூட்டையும் வச்சாச்சு. பருப்பு வந்து சவச்சவக்காய் போட்டு பருப்பு வெந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து ரேஷன் கடை பருப்பு தான். ஆனால் பருப்பு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. நம்மளுக்கு குக்கருக்கு விசில் இல்லைன்னால அதனால தான் சும்மா போட்டு வேக வைக்க வேண்டியது இருக்குது. மறுபடியும் இதில் வந்து கொஞ்சம் புளி வந்து தண்ணி ஊற்றி போட்டிருக்கேன். புளியை கரைச்சி ஊற்றணும், ஏன்னா கொஞ்சம் வேலை இருக்குது. அடுத்து சாதம் வந்து வடிச்சிட்டேன். கோவக்காய் கூட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் டீ வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். தோசை சுட்டு கொண்டு வச்சுருக்கேன் பசங்க சாப்பிட்றதுக்கு. இதில் அவங்க லஞ்ச் பாக்ஸ்லாம் இருக்குது. இதை அவ்வளோத்தையும் இனிமேல் எடுத்து வைக்கணும். அதுக்கு பிறகு இதில் வந்து 2 கட்டு கீரை வந்து அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு நான் குழம்புலாம் வச்சுட்டேன், பருப்பு குழம்பு வச்சுட்டேன். கீரை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இந்த கீரை வந்து கோவக்காய் கூட்டம் அதில் இருக்குது. இதில் வந்து கீரை என்ன அப்படின்னா சிவப்பு கீரை, தன் மாதிரி அரைக்கீரை. இது வந்து சிவப்பு கீரையும் உண்டு எங்கள் ஊரில். மறுபடி தண்டங்கீரையில் அந்த பச்சைக்கீரையும் உண்டு. இது ஒரு கட்டு வந்து 20 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நிறைய இருந்தது. ஒரு நாளைக்கு போதும், எல்லாத்துக்குமே தாராளம். 2 நேரத்துக்கும் காணும். அதுக்காக தான் அப்படியே இருக்குது. மறுபடி இதை வந்து இப்போ கூட்டு வைக்கணும். இன்றைக்கி அரைக்கீரையை வச்சுட்டு நாளைக்கு வச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்கிட்டு வந்திருக்காங்க. மதியானம் வந்து நம்மளுடைய வேலையை வந்து பார்ப்போம், எப்படிலாம் செய்கிறேன் அப்படின்ட்டு. நான் வந்து கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருக்குது. போயிட்டு வந்து நான் சமையல் வேலை நான் முடிச்சிருந்தேன் அப்படின்னா காமிக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு பிறகு நான் என்னென்ன வேலைகள் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஏன்னா கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருக்குது அர்ஜென்ட்டாக. அதனால் போயிட்டு வரும்போது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா நான் சமையல் செஞ்சதெல்லாம் கொஞ்சம் எடுக்க முடியாது. பார்க்கலாம். இது மாதிரி பசங்க இன்றைக்கி வீட்டில் இருக்கிறதுனால பின்னாடி போகணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க குளத்தாங்கரைக்கு. பார்க்கலாம் அதையும் அங்கே போய் நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
மதியானம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு அப்படியே குளத்தாங்கரைக்கு அப்படியே போனோம். என்ன அப்படின்னா கொஞ்சம் கொடுக்காப்புளி நிற்குது. அது ஒரு ரெண்டு கொடுக்காப்புளி மரம் நிற்குது. அதனால சரி கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் அந்தால நாங்கள் போனோம். அங்கே போகச்சுல நல்லா எல்லாமே பழுத்து சூப்பராக இருந்தது. அதாவது போனது ஜாலின், பெர்லின், ரவானி, ஷாலோம், நாங்கள் எல்லோரும் போனோம். போய் பறிச்சுட்டு வந்தோம். நிறைய சூப்பராக இருந்தது. கால் கிலோ 70 ரூபான்னாங்க. இது வந்து ஒரு கிலோவுக்கு மேலே இருந்தது. அந்தால அதையும் நல்லா பறிச்சுட்டு, நல்லா விளைஞ்சது தான். அந்தால அப்படியே பறிச்சுட்டு அப்புறம் வந்தோம். வந்து மிஷினில் வச்சு எடை பார்த்தோம். அதான் அந்தால அதில் வாசலில் வச்சு தட்டி போட்டோம். சூப்பராக பழுத்திருந்து. அந்தால அதை பறிச்சுட்டு வந்தோம். அதுக்கு பிறகு சாயங்காலம் போல் நம்ம சீலிபாக்கா வீட்டில் வந்து தர்பூசணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்போ எங்களுக்கும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தர்பூசணி மூணு மூணு கலராக இருக்கா. அதாவது சரி அந்த எல்லோ கலர் வந்து நாங்கள் உள்ளே எல்லோவாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு, சரி சீலிபாக்கா சொன்னாங்க, சரி வெட்டி பார்ப்போம் அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு அப்படின்னாங்க. பார்த்தா அதுவும் வந்து ரெட் கலரில் தான் இருந்தது. சரி அந்தளவு வெட்டி அதுக்கப்புறம் நாங்கள் ஆளுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சு சாப்பிட்டு. ஷாலம் வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்காக மேலே சீலிபாக்கா வீட்டில் தட்டில் வச்சு தான் நடக்கும். அதுக்கு வந்து ஷாலம் போயிருக்கான். ப்ரேயர் வந்து நடக்கும். ப்ரேயர் முடிஞ்ச பிறகு ஷாலம் வருவான். அவங்க வந்து வீடியோ எடுப்பாங்க அதை. அதாவது பசங்க வாலிப பையனை தான் சேர்ந்து என்ன செய்கிறது அப்படின்னா அந்த பாட்டெலாம் பாடுறது. சரி பார்ப்போம், அவங்க வந்து பாட்டெலாம் பாடுவாங்க, அதை நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பாடி ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வருவாங்க. அதில் வந்து ஷாலமும் போயிட்டு வருவான். நம்ம பக்கத்தில் அப்படின்றனால நானும் விடுவேன், அவனும் போய் ப்ரேயர் பண்ணிட்டு வருவான். மதியானம் சமையல்லாம் பண்ணி எடுத்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்ட பிறகு சாப்பிட்ட வீடியோலாம் எடுக்கலை. அதுக்கு பிறகு பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிட்டேன். அந்தால நிறைய பாத்திரம் கிடந்தது, காலையில் உள்ளது மதியானம் உள்ளது எல்லாத்தையும் அந்தால கழுவி மாதிரி கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கழுவிட்டேன். மறுபடியும் இதில் வந்து ஊறுகாய் இருக்குது. தீயல் வச்சுருந்தேன், அந்த தீயல் வந்து இதில் கொஞ்சோண்டு இருக்குது. அடுத்து வந்து சாதத்துக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ ஏன்னா நாளைக்கு காலையில் நம்ம சமையல் பண்ணுறதுக்கு ஊற்றி வச்சுருக்கிறேன். மறுபடியும் கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கழுவியாச்சா. இங்கே வந்து பசங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அப்படியே பார்க்கலாம். வெளியில் வந்து இப்படி தான் இருக்குது. வெளியில் மிஷினில் துணிலாம் போட்டிருக்கேன். அவங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மறுபடியும் இதில் வந்து கொஞ்சம் இறால் இருக்குது. அது வந்து சீர்பாக்கா வீட்டில் கொஞ்சம் இறால் தந்துருந்தாங்க. அதையும் பசங்க வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம சப்போட்டாவில் காய்ச்ச சப்போட்டா வந்து இந்தாருங்க, இதில் பெரிய சப்போட்டாவாக இருக்குது. ஓகேங்களா? அதில் ஒரு 4 பழம் இருக்குது. அடுத்தது மாம்பழம் வெட்டி வச்சு வச்சுருக்கான் சலம். நம்ம சாப்பிட்டுட்டு சாப்பிடுவோம். இதில் ஒரு மாம்பழம் இருக்குது. அவ்வளோ. அந்த மாம்பழம் நம்ம வீட்டில் உள்ளது இல்லை, அது வேறு மாம்பழம். அவ்வளோதான். இந்த சாப்பிட்டுட்டு இருக்கான். ஏன்னா வந்து நான் வந்து வெளியில் வந்து துணி வந்து துவைக்கிறதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னால கொஞ்சம் துணி வந்து இந்தா இருக்குது பாருங்க, துவைச்சி போட்டது. அதை எடுக்கவும் இல்லை. இன்னும் அதை எடுத்து வீட்டுக்குள்ளே போடணும். மறுபடி வந்து மிஷினில் வந்து துணி போட்டிருக்கேன், அதை இப்போ துவைச்சிரும். அதனால் அதையும் இனிமேல் எடுக்கணும். இப்படி தான் இருக்குது. இன்னைக்கு வந்து கூட்டெலாம் வச்சதெல்லாம் வீடியோலாம் எடுக்கலை. எனக்கு வந்து டைம் இல்லாதனால அந்தால அப்படியே விட்டுட்டேன். அவ்வளோதான். இப்படி தான் நம்மளுடைய வேலை வந்து இன்னைக்கு போச்சு. கொஞ்சம் பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் ஒதுக்கிட்டு, அது போக கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்குது. அதனால் ரொம்ப பாத்திரங்கள் வராது. அப்பப்போ கொஞ்சம் கழுவி எடுத்துருவேன். வேறு அப்படியே இருக்குது. எல்லா பிளேட்லாம் அவங்களே கழுவி அவங்கவுங்க பிளேட்டை வச்சுருவாங்க ஊசி எடுத்து. அவ்வளோதான். இன்னைக்கு வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.